விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன்.
7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். பொற்கால புதலின் வணக்கங்கள். நான் உங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க.
எப்படி இருக்கிறீர்கள்?
நல்லா இருக்கிறேன்.
நல்ல பாடல்களெல்லாம் தந்து உற்சாகப்படுத்தி கொண்டு இருக்கிறீங்க காலையில இருந்து.
அப்படித்தான்.
ஓ பாண்டியனா கொக்கா கொக்கா.
ம். ஓ, எல்லாம் கேட்டு ரசிக்கிறீங்க போல. ம்.
நல்ல பாடல்கள் எல்லாம் தந்து கொண்டிருக்கிறீங்க. இந்த காக்கா பாட்டு போடுறீங்க பிடிக்காத சொல்றா.
<laughs> சரி, என்ன மாதிரி நாட்டு நடப்பெல்லாம்?
நாட்டு நடப்புகள் என்ன மாதிரி என்ன சுமூகமா போய்கொண்டு கிடக்குது. இப்ப இந்த பலஸ்தீன் விவகாரம் தொடர்புல தான் நேற்று பாராளுமன்றத்தெல்லாம் பேசியிருக்கிறாங்க சபையில.
ம் ம்.
அந்த செய்திகளும் வந்திருக்கு. மற்ற இந்த கஞ்சி வழங்குற அந்த நிகழ்வையும் தடை செஞ்ச செய்திகளும் வந்து கிடக்குது.
அதான் நேற்று பார்லிமெண்ட்ல விமல் வீரவன்ச சொன்ன விஷயம் கூட இருக்குதானே, யுத்தத்துல புலிகளை தோற்கடிக்காமல் இருந்திருந்தால் தெற்காசியாவினுடைய இஸ்ரேலாக தமிழீழம் இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார்.
ஓ ஓ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழீழம் தோற்றம் பெற்றிருக்கும் யுத்தத்தை முடிவுக்கு முடித்திருக்காவிடின் இதுவே நிலை என்ற விமல் வீரவன்ச சொன்ன செய்தியும் வந்து கிடக்கு வீரகேசரியிடம் முற்பக்கத்துல.
ம்
பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரியுடைய நயவஞ்சகமான இரட்டை வேடத்தை களையுங்கள், பலஸ்தீன விவகாரம் தொடர்பில் சுமந்திரன் எம்பி சபையில கடும் சாடலாம்.
ம்
என்ன நேற்று அடிச்ச வெயிலுக்கு கோபத்துல போயிருக்கிறார் போல சுமந்திரன்.
ம். <laughs> ஆஹா.
அப்ப இரட்டை வேடத்தை கலைக்க சொல்லி சொன்ன செய்தி வந்திருக்கு.
ம்ஹும்.
சுமந்திரன் செய்தி வந்து கிடக்குது. பிரச்சனைகளுக்கு யுத்தம் தீர்வாகாது, காசாவின் நிலை அவலமானது, மஹிந்த ராஜபக்ச பாராளுமன்றத்தில் தெரிவிச்சிருக்கிறார். அண்ணா, பிரச்சனைகளுக்கு யுத்தம் தீர்வாகாதாம்.
ம். ம்ஹும்.
பாத்தீங்களோ? நினைவேந்தும் உரிமையை நிராகரிக்கவே முடியாது, சம்பந்தன் எடுத்துரைப்பு. மூதோர் கைதிகளுக்கு கடும் கண்டனமா சம்பந்தன்.
இனி அவர் வயசான ஒரு அரசியல்வாதி, ஆனாலும் பேசுற இந்த வயசுல கூட பேசுறாரு.
ஓ என்ன பேசுறாரு என்ன?
நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த வயசுல நீங்கள் என்ன செய்துட்டு இருப்பீங்களான்னு.
ஓ
அப்ப இந்த வயசுல கூட அவர் கதைக்கிறார், அவருக்கு ஞாபக சக்தி இருக்கிறது.
கதைக்கிறாரு, நான் கதைச்சு கொண்டே இருக்கிறாரு. என்ன கதைக்கிறாங்க கதைக்கிறாங்க கதைக்கிறாங்க, ஒற்று முடிவுமே இல்லாம கிடக்கு.
ம் ம் ம்.
அதானே இப்ப பெரும் கவலையா கிடக்கு, பெருங்கவலையா கிடக்கு.
அதான் அன்றைக்கு கோவிந்தன் கருணாகரன் வந்து எங்களுடைய விழுதுகள் நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார்.
ஆ ஜனா அண்ணா செல்லமா நாங்கள் அழைப்போம்.
எம்பி ஜனானா எம்பி. அவர் வந்து அவர் சொல்லியிருந்தார்.
நல்ல மனுஷன் அண்ணா, சும்மா சகஜமா பழகுவார் எல்லாரோடையும்.
ஆ ஆ அவர் சொன்னார், அந்த பல தமிழரசு கட்சியினுடைய பல்வேறு விதமான பின்னடைவுகளுக்கு காரணம் சுமந்திரன் தான், அவரை கொண்டு வந்தது சம்பந்தன் தான், சம்பந்தன் அவர்கள் இழைத்த மிகப்பெரிய பிழை அப்படி இப்படின்னு சம்பந்தன் ஐயா பற்றிய சில விஷயங்களை சுட்டி காட்டியிருந்தார்.
ஓ அரசியலையும் கலந்து சும்மா பழகுவார் நல்லா. ஓ ஆ ஆ
ம்.
சுமந்திரன் நிறைய பேருக்கு பிடிக்காம போகுது போல இருக்கு. என்னண்ணா இந்த இப்ப அரசியல்வாதிகளும் அப்படித்தானே, ஒரு அவங்களோட டீமுக்குள்ள இருந்தா அவங்களோட சூடாக்கள் கைது கண்டு கொடுக்குறான்.
அது தெரியல. ம்.
என்னென்ன சரி. அதே மாதிரி நினைவேந்தும் உரிமையை நிராகரிக்கவே முடியாது. அதான் சமந்தனையோட திரும்ப அதை பாருங்களேன், கண்ணுக்குள்ள வருது அந்த செய்தி. வேட்பு மனுக்களை ரத்து செய்யலாமா ஆராயுமாறு பிரதமருக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியிருக்கிறார். இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்கான தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்வது குறித்தும் பழைய முறையின் கீழ் அடுத்த வருடத்துக்குள் மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பிலும் முக்கிய தரப்புடன் பேச்சுவார்த்தை நடைபெறுது.
ம்.
மாகாண சபை நடக்க போதாம் என்று பந்துல குணத்தில் சொல்லியிருக்கிறார் 2025.
ஓ. ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல், அதே மாதிரி மாகாண சபை தேர்தல், எல்லா தேர்தல்களும் வரிசையா நடக்க போதான்.
ஓ, அடுத்தடுத்து வரப்போகுது போல இருக்கு.
ம் ம்
என்னன்னா அதே மாதிரி கஞ்சி வழங்கும் செயற்பாட்டை தடை செய்ய முயன்ற போலீசார் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கணும். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தெரிந்த எல்லாருக்கும் வாரத்தின் மூன்றாம் நாளான நேற்று மட்டக்களப்பில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாற நடவடிக்கைகளை போலீசாரின் பல்வேறு தடைகளை மீறி இடம்பெற்றதாக சொல்லப்பட்டிருக்குன்னா, அதே மாதிரி ராணுவத்தினருக்கு எதிரான சாட்சியம் திரட்டல் தீவிரமாம்.
ம் ம்
ஜெனிவா உயர்ஸ்தானிகரின் கூற்று அவதானத்துக்குரியது என்கிறார் சரத் வீரசேகர எம்பி.
ம்
ஐயாவையும் காணையில கொஞ்ச நாளா வேதரொக்காம வேதரொக்க விளக்கிட்டார் போல. புலிகளுக்கு மேலும் 5 ஆண்டுகள் தடை இந்திய மத்திய அரசு அறிவிச்சிருக்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
ம்.
எமது நிலைப்பாட்டை அறிவித்து விட்டோம். அரசாங்கத்தின் பதிலை அடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை முதலாளிமார் சம்மேளனம் தெரிவித்த செய்தி. இந்த பெருந்தோட்ட மக்களுக்கு சம்பள உயர்வு, தொழிலாளருக்கு 1700 ரூபாய் சம்பள உயர்வு இருக்குத்தானே, அதை பற்றியான செய்தி தான் இது.
ஓமோம். சரி சரி சரி. அது என்ன மாதிரி கிடைக்குமா கிடைக்காதான்னு தான் தோட்ட தொழிலாளி.
ஏன் குழப்பமா தான் கிடக்கண்ணா எங்களுக்கண்ணா.
ம்.
என்ன இஸ்ரேலின் இனப்படுகொலையை அரசாங்கம் கண்டிக்க வேண்டும், இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் சபையில கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
அவர் மட்டுமல்ல, ரவுஃப் ஹக்கீமா இருக்கட்டும், நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்களே அரசாங்கம் இரட்டை வேடம் போடுதாம், அதாம் இதாம்.
பலஸ்தீன விடயத்தில் ஜனாதிபதி இரட்டை வேடம் என்று இவர் ரவுஹைக்கும் சென்ற செய்தியும் வந்து கிடக்கு தினக்குரல்ல.
ம் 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 ம்.
அதே மாதிரி தமிழீழம் தோற்றம் பெற்றிருக்கும் யுத்தத்தை முடித்திருக்கும், அது ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி வீரேஸ்வரன் பக்கத்துல வந்து கிடக்கு.
சரி
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்னா பிரதான தலைப்புச் செய்தியாக தமிழர்கள் பலஸ்தீனியர்கள் விடயத்தில் இலங்கையின் இரட்டை வேடமும் நயவஞ்சகமும் பலஸ்தீனத்தில் நடக்கும் இனப்படுகொலை தான் இலங்கையில் தமிழர்களுக்கும் நடந்தது என்று சுமந்திரன் சொன்ன செய்தி வந்து கிடக்கு. சுமந்திரன் எம்பி.
சரி சரி சரி.
அதே மாதிரி மாகாண சபை தேர்தல் 2025 நடக்குமாம் என்று அரசாங்கம் சொல்லியிருக்கு. அரசின் அரிசியால் இறந்த கோழிகள் முஜிபுர் ரஹ்மான் எம்பி.
பாத்தீங்களா, வெளிக்கிட்டு வந்தாரு.
எப்படித்தான் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்களோ தெரியல எதிர்கட்சி.
நீ இவ்வளவு காலம் வெளியில இருந்தார், பார்லிமெண்ட்டுக்கு வேற இல்ல.
ஓ
நீ அதை ராஜினாமா செய்துட்டு தானே மேயர் தேர்தலில் போட்டியிட களமிறங்கினார்.
ஓ மோ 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 மோ
இப்ப திரும்ப பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்காரு. இந்த இடையில இருந்த அந்த இடைவெளியில நிறைய விஷயங்களை தேடி ஆராய்ந்திருக்கார் போல.
ஆராய்ந்திருக்கிறார். என்னென்ன
அரசாங்கம் வழங்கிய அரிசியை சாப்பிட்ட கோழிகள் இறந்து போயிருக்கிற கதையை சொல்ல நேற்று.
சொல்லியிருக்கிறார். என்னன்னா கட்டமிடப்பட்ட செய்தியாக புகைப்படத்துடன் அம்பாறையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிப்பதை நிறுத்திய போலீசார் என்கின்ற செய்தியும் வடக்கு கிழக்கில் நினைவேந்தலை தடுத்துவிட்டு தமிழர்களிடம் வாக்கு கேட்டு ரணில் வரக்கூடாதாம் என்று செய்தி வந்து கிடக்குது.
ம் ம்.
ரணில் ஐயாக்கு வந்து வடக்கு கிழக்குல நினைவேந்தலை தடுத்து விட்டு தமிழோட வாக்கு கேட்டு ரணில் வரக்கூடாதாம், வடக்கு கிழக்கில் நினைவேந்தல்களை தடுத்து விடன்னு சொல்லி இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்த செய்திதான் இந்த செய்தி.
யார் சொல்றது? ம் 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 ம்.
கொஞ்சம் காலமா ரணிலோடு வேற கொஞ்சம் இதுதானடா, என்ன நாடகமோ தெரியல, என்ன இதுக்குள்ளே ஒரு சூழ்ச்சிகளோ என்ன சம்பவங்களோ தெரியல.
ம் ம்
விடுதலை புலிகள் தோற்கடிக்கப்படா அந்த செய்தி வந்திருக்குண்ணா.
ம்
தெற்காசியா தமிழீழம் இணைந்திருக்க விமல் வீரன் சொன்ன செய்தி வந்திருக்காங்க.
சரி சரி சரி. ம்
ராணுவத்தினருக்கு எதிராக சாட்சியம் திரட்டுவது தீவிரமாம். சர்வதேச நீதிமன்றத்துக்கு ஐநா செல்லுமா? சரத் வீரசேகர கேள்வி கேட்ட செய்தி வந்து கிடக்குது. இந்திய மத்திய அரசால் புலிகள் மீதான தடை 5 ஆண்டுகள் நீடிப்பு என்கின்ற செய்தியும், வெலிக்கடை சிறையில் தமிழ் கைதியின் மீது அதிகாரிகள் தாக்குதலாம். பாத்தீங்களா, வன்மையா கண்டிக்கிறோம்.
ம் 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 அதுதானே.
என்ன கைதிகள் உண்டாப்புல தாக்குதல் நடத்தலாமா? அவங்கள சித்திரவதைப்படுத்தலாமா?
ம்
இந்த அதிகாரம் யாரு கொடுத்தது உங்களுக்கு?
ம்
செங்கடலுக்கு யுத்த கப்பலை அனுப்பும் ரணில் இந்திய மீனவர்களை தடுக்க ஏன் முடியவில்லை? முஜிபுர் ரஹ்மான் எம்பி கேள்வி. எல்லாம் சரமாரியாக ரணிலையா போட்டு தாக்குறாங்களா?
இப்ப அங்க மைத்திரிபால சிறிசேனவால நியமிக்கப்பட்ட விஜயதாச ராஜபக்ச இப்ப ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய தலைவர் என்று சொல்லப்படுகிறது தானே, அதை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி துமிந்த திசாநாயக்க தரப்பினர் இலங்கை கொழும்புல இப்ப நீதிமன்றத்துல வழக்கு ஒன்றை தொடுத்திருக்கிறாங்க.
கேள்விகள் கேட்டு. ஓமா. ஆ
இன்றைக்கு அந்த வழக்கின் தீர்ப்பு சொல்லப்படுமா? நேற்று தான் தொடுக்கப்பட்டது. இன்றைக்கு இடைக்கால தடையா என்ன, இல்லாட்டி இல்லை அவர் தலைவராக இருக்க முடியும் என்று சொல்ல போறாங்களா என்னன்றது இன்றைக்கு தெரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
சரி அண்ணா, அப்ப நான் போட்டு வாரேன். தொடர்ந்து நல்ல நல்ல பாட்டுகளா போடுங்க. பொற்கால புதுண்டா சும்மா என்ன போட்டு வாரேன்.
அதுதானே. நன்றி.
பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போறா.
அனுசரணை.